ஆனால் weight gaining baby food செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சாஸ் பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆன உடனே இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது இந்த ரவை வந்து நல்லா வறுவட்ட உடனே இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த ரவை வந்து ஒரு பாதி அளவுக்கு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு 2 முந்திரியை நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் நட்ஸ் பவுடர் இருந்தால் கூட தாராளமாக இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ரவை வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா ஒரு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற ஆப்பிள் ஒரு 2 துண்டு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற கொஞ்சம் பனானா, இதையும் வந்து இது கூடவே சேர்த்துட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இதெல்லாமே சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் போல் நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ 5 நிமிஷம் வந்து இந்த ரவை கூடவே ஆப்பிள், பனானா, நட்ஸ் பவுடர் எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மேஷர் வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா சாஃப்டாக மசிச்சிருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைக்கும் சூப்பராக வெயிட் போடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வயதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் பசும்பால் சேர்த்துக்கலாம். பசும்பாலும் வந்து குழந்தைங்களுக்கு நல்லாவே வெயிட் போடும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக குழந்தைக்கு morning breakfast, lunch time, evening snacks டைமில் தாராளமாக கொடுக்கலாம்.